அப்போது இந்தியை எதிர்த்தவர்கள் எல்லாம் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் நேயர்கள், தமிழ் அன்பர்கள். இவர்கள் எதிர்த்த காலத்தில் கொஞ்சம் தான் எதிர்ப்பு இருந்தது. periyar தமிழ்நாட்டில இந்தியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த இடத்திலேயே ஒரு கட்டிடம் கட்டி இந்தியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தியை கட்டாய பாடமாக்கினார். அதற்கு எதிர்ப்பு தோன்றியது. அந்த எதிர்ப்பிலே periyar கலந்து கொண்டார். ஆனா periyar தமிழை அழிப்பதற்கு இந்தி வருகிறது என்று எந்த காலத்திலும் சொல்லவில்லை. தமிழுக்கு கேடு வருவதற்கு தமிழ என்ன இருக்கு என்று சொல்லி தமிழையே கேவலமாக பேசினார் periyar. பெரியாருக்கு தமிழ் மீது ஒரு வெறுப்பு இருந்தது, தொடர்ச்சியாக இருந்தது. இந்தி எங்கே வருகிறது தெரியுமா? தமிழை நீக்குவதற்காக வரவில்லை, ஆங்கிலத்தை வெளியேற்றிவிட்டு ஆங்கிலத்தின் இடத்திலே உட்காருவதற்காக. குடியரசு தினத்திலே ஒரு துக்க நாளாக கொண்டாடுகிற வழக்கம் திமுகவுக்கு உண்டு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டாக்டர் எழுத்தாளர் சடகோபன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் விஜய், வணக்கம்.
தமிழகத்தில் இந்த ஹிந்தி எதிர்ப்புன்றது முன்னாடியிலிருந்தே இருக்கு. அது உங்க காலகட்டத்தில் நல்லாவே பார்த்துருப்பீங்க, நீங்கள் அதில் முக்கிய நபராக இருந்திருந்திருப்பீங்க,
நான் முக்கிய நபராக அதில் இல்லை, அதை பார்த்த முக்கியமான நபர்.
அதை பார்த்துருக்கீங்க. ஆனால் திமுக இப்போ வந்து ஹிந்தியை எதிர்க்கிறது. ஆனால் இவர்கள் ஆதரிக்கக்கூடிய periyar EVERA என்றவர் வந்து ஹிந்தியை ஆதரித்ததாக சொல்லப்படுகிறது. periyar ஹிந்தியை எதிர்த்தாரா ஆதரித்தாரா?
1937 தமிழகத்தின் பிரீமியராக, பிரதமராக, அப்போ பிரதமருங்கிற பட்டம், முதலமைச்சர் கிடையாது, இருந்த ராஜாஜி இந்திய கட்டாய பாடமாக கொண்டு வர போதுதான் முதன் முதலாக இந்தி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் உருவாயிற்று. அப்போது இந்தியை எதிர்த்தவர்கள் எல்லாம் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் நேயர்கள், தமிழ் அன்பர்கள். கியாப்ப விஸ்வநாதம் எதிர்த்தார், பெருமதிப்பிற்குரிய சோமசுந்தர பாரதியார் எதிர்த்தார். பாரதியாருடைய நண்பர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் நண்பர் சோமசுந்தர பாரதி. இவர்களெல்லாம் தமிழ் ஆர்வத்தால் உந்தப்பட்டு மறைமலையடிகளும் எதிர்த்தார். இவர்கள் எதிர்த்தார்கள். இவர்கள் எதிர்த்த காலத்தில் கொஞ்சம் தான் எதிர்ப்பு இருந்தது. அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த எதிர்ப்புக்கு கொஞ்சம் கூட்டம் சேர்ந்த உடனே periyar வந்து கலந்துட்டார். முதன் முதலாக periyar தமிழ்நாட்டில் இந்தியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த இடத்திலேயே ஒரு கட்டிடம் கட்டி அங்கே இந்தி பயில்வதற்கு இடத்தை ஏற்பாடு பண்ணி இந்தி பயிலுகிற மாணவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களை எல்லாம் உட்கார்த்தி அவர்களை இந்தி பயில சொன்னார். அதன் நோக்கம் என்னவென்றால், இந்தியா விடுதலை பெறும், இந்தியா விடுதலை பெற்றால் காந்தியடிகளுடைய கருத்துப்படி தேசிய மொழியாக இந்தி வரும். அப்படி இந்தி வருகிற காலத்திலே நம் தமிழர்களுக்கு இந்தி தெரியாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக பெருமதிப்பிற்குரிய periyar தம்முடைய சொந்த இடத்திலேயே இந்தி பள்ளிக்கூடத்தை நடத்தினார்.
இதை கேள்விப்பட்ட பெருமதிப்பிற்குரிய திருவி கல்யாண சுந்தர முதலியார், திருவி கா அவர்கள் பெரியாரை பார்த்து அல்லது பெரியாரை குறிப்பிட்டு இவர்தான் முதன் முதலாக தமிழ்நாட்டில் இந்தியை புகுத்தியவர் என்று சொன்னார். அதுதான் அப்போ உள்ள நிலைமை. ஆனால் 1937 ராஜாஜி அவர்கள் யாரும் அவரிடத்தில் கேட்காத போது, காங்கிரஸ் அவரிடத்தில் சொல்லாத போது, அகில இந்திய ஹைகமாண்ட்ஸ் பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்தியை தமிழ்நாட்டிலே படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லாத போது இவராகவே நினைந்து, எப்படி periyar நினைச்சாரோ அதை விட இவரும் நினைச்சார். நம்ம பிள்ளைகள்லாம் தமிழ் மாத்திரம் படிச்சுட்டு இங்கிலீஷ் மாத்திரம் படிச்சுட்டு இந்தி தெரியாமல் வேலைகளில் வாய்ப்புகளை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக சீக்கிரமாக நம்ம எல்லா பிள்ளைகளுக்கும் இந்தியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தியை கட்டாய பாடமாக்கினார். அதற்கு எதிர்ப்பு தோன்றியது. அந்த எதிர்ப்பிலே periyar கலந்து கொண்டார். அந்த எதிர்ப்புக்கு கூட்டம் வந்தது. முதல்ல தமிழ் ஆசிரியர்கள் தான், கி.ஆ.பெ. விஸ்வநாதம், மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதி இவர்கள் தான் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்துக்கு ஒரு கூட்டம் வர ஆரம்பித்தது. கூட்டம் வர ஆரம்பித்த உடனே periyar கலந்தார். periyar கலந்த போது அவர்களெல்லாம் என்ன பேசினார்கள் என்றால், தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் தமிழை அழிக்க இந்தி வருகிறது, நாம் இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் periyar வந்து தமிழை அழிப்பதற்கு இந்தி வருகிறது என்று எந்த காலத்திலும் சொல்லவில்லை. அதைவிட இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அவரிடத்திலே சிலர் கேட்டார்கள், உங்களுடைய பிள்ளைகள் அண்ணாதுரை, karunanidhi போன்றவர்கள் எல்லாம், நெடுஞ்செழியன் போன்றவர்கள் எல்லாம் இந்தியால் தமிழுக்கு ஆபத்து, ஆகவே இந்தியை விரட்ட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்களே, உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது periyar சொன்னார், இந்தியால தமிழுக்கு ஒரு ஆபத்தும் வராது, தமிழுக்கு ஒரு கேடும் வராது, தமிழுக்கு கேடு வருவதற்கு தமிழ என்ன இருக்கு என்று சொல்லி தமிழையே கேவலமாக பேசினார் periyar. பெரியாருக்கு தமிழ் மீது ஒரு வெறுப்பு இருந்தது, தொடர்ச்சியாக இருந்தது, ஒவ்வொரு கட்டத்திலும் இருந்தது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்தது. அவர் நடத்திய போராட்டம் ஆங்கிலம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பின்னர் ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி அவர்கள் 1965-66 வாக்கில் சென்னையில லட்சுமிபுரம் யுவர் சங்க வாலிபர்கள் கூட்டம் போட்டார்கள். சர்வகட்சி கருத்தரங்கு ஆட்சி மொழி பற்றி. அதில் ராஜாஜி, அண்ணாதுரை, karunanidhi, periyar, சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானங்கிராமணியார் போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்திலே பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நெடுஞ்செழியன் அவர்கள், karunanidhi அவர்கள், CN Annadurai அவர்கள் எல்லாரும் இந்தியால் தமிழுக்கு ஆபத்து, நம் அன்னை மொழி, தாய்மொழி, தமிழ் மொழி அழிப்பதற்காக வருகிற இந்தியை இந்த நாட்டை விட்டு ஓட்ட வேண்டும் என்று அவர்கள் பேசினார்கள். அதற்கு பிறகு கடைசியாக பேச வந்த ராஜாஜி தான் பிரச்சனை என்ன என்பதை சொன்னார். பிரச்சனை என்ன என்பது தெரியாமலே இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நோய் என்னது என்பது தெரியாமல் ஒரு மருத்துவன் மருந்து கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த நோயாளி பிழைக்க மாட்டான். ஆகவே நோய் என்னது என்பதை சொன்னார்கள். இந்தி எங்கே வருகிறது தெரியுமா?
தமிழை நீக்குவதற்காக வரவில்லை, ஆங்கிலத்தை வெளியேற்றிவிட்டு ஆங்கிலத்தின் இடத்திலே உட்காருவதற்காக இந்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்போது நம்முடைய குறிக்கோள், நம்முடைய கோரிக்கை எல்லாம் ஆங்கிலம் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதுதான் என்று மொழி போராட்டத்தினுடைய போக்கையே மாற்றினார். திமுக காரங்கெல்லாம் இந்தி ஒரு லம்பாடி மொழி, இந்தி ஒரு ஷயரோக நோய் பிடித்த மொழி, அந்த இந்தியை நாம் தமிழ்நாட்டிற்குள்ளே விடக்கூடாது, இந்தி என்ற அரக்கி தமிழ் என்ற நம்முடைய கன்னிப்பண்ணை கன்னி தாயை அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது என்று பேசினார்கள். அதை அப்படியே மாற்றி, அது உண்மையல்ல, அது உண்மையான நிலையும் அல்ல. இந்தி எங்கே வருகிறது என்றால் ஆங்கிலத்தை ரீப்ளேஸ் பண்ண, ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருக்கிறது, ஆங்கிலத்தை விரட்டிவிட்டு இந்தி வருவதற்காக வருகிறது. ஆகையினால நாம் இந்தி வேண்டாம் என்று சொல்லுகிறோம், ஆங்கிலம் வேண்டும் என்று சொல்லுகிறோம். இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர் என்ற ஒரு கோரிக்கையை, ஒரு ஸ்லோகனை அந்த கூட்டத்தில் வைத்தார்கள். அதற்கப்புறம்தான் இந்த மொழி போராட்டம் மாறியது. இது படித்தவர்களுடைய போராட்டம், கல்வி கற்றவர்களுடைய போராட்டம், அரசாங்க நிர்வாகத்தில் இருப்பவர்களுடைய போராட்டம் என்பதை உணர்த்தியவர் ராஜாஜி. periyar இந்தியை எதிர்த்தார் என்று சொன்னால் கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கிறது என்பதற்காக எதிர்த்தார். அவர் இந்தியை எதிர்த்து அந்த இடத்திலே தமிழை கொண்டு வர வேண்டும் என்றோ, இந்தியாவிலே தமிழுக்கு ஆபத்து என்றோ அவர் நினைக்கவில்லை. ஆனால் அவர் இந்தியை எதிர்த்தார். இதுதான் நிலைமை.
ஆனா ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து சொன்னதாக சொல்லப்படுது, செய்திகளையும் நம்ம பார்த்தோம். என்னன்னா, ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய காலி பசங்க 4-5 பேரை சுட்டு தள்ளி இருந்தா இந்த போராட்டமே நடக்காது இல்ல.
1965 குடியரசு தினத்தில் ஒரு துக்க நாளாக கொண்டாடுகிற வழக்கம் திமுகவுக்கு உண்டு. சுதந்திர தினம், குடியரசு தினம் இதெல்லாம் அவர்கள் துக்க நாளாக கொண்டாடுவார்கள். அந்த துக்க நாளாக கொண்டாடுகிற பொழுது மதுரையில் ஒரு கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரம் நடைபெற்று அதிலிருந்து டெவலப் ஆச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெரிய விஸ்வரூபம் எடுத்தது மதுரை போராட்டத்திற்கு பிறகு. அந்த சந்தர்ப்பத்தில் periyar அவர்கள் சொன்னார்கள், 5-6 காவாலி பசங்களை சுட்டு தள்ளி இருந்தா இந்த போராட்டம் அப்பவே ஒடுங்கி இருக்கும் என்று அது சொன்னார்கள். அது அவருடைய தனிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டு. அவருக்கு ஒரு வயதானவர், அவர் ஒரு நிலையை கடந்தவர், அவர் தமிழ்நாட்டில் ரொம்ப பெரியவர், மூத்த முதுபெரும் கிழவர். அவர் என்ன சொன்னாலும் அதை பற்றி கண்டுக்கிடாம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இருந்த நேரம். ஆகவே அவர் அப்படி பேசினார். அப்படி பேசுவது நியாயமல்ல, அதை நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது.
காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பி சிதம்பரம் வந்து ஹிந்தியை கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டதா பேசப்பட்டதா நம்ம தெரியுது. ஆனா காங்கிரஸ் கட்சியினர் கூட இப்ப திமுக கூட்டணியில இருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பல தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் ஹிந்தி பேசக்கூடியவங்களா இருக்காங்க. திமுக கட்சி ஹிந்தியை எதிர்ப்பது அந்த கூட்டணியில பிளவை ஏற்படுத்தாதா? மற்ற தலைவர்கள் இதை பத்தி தமிழகத்தில் உள்ள தலைவர்களே அமைதியா இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி என்பது வேறு, அரசியல் கொள்கைகள் என்பது வேறு. அதாவது திமுக இந்தியை எதிர்க்கிறது, திமுக இந்தி எதிர்க்கிற காலத்தில் காங்கிரசும் அதோடு இருக்கிறது. காங்கிரஸ் இந்தியை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்சி. மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதே மாதிரியாக நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். ஆனால் அந்த காங்கிரஸ் துணிந்து தமிழ்நாட்டிலே பேசுவதற்கு திராணி உள்ளதாக தமிழகத்தில் இல்லை. அவர்களுக்கெல்லாம் 6 இடங்கள் 5 இடங்கள் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்துக்கு 2 இடமும் வேண்டும். அது வர வேண்டுமானால் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பிலே தான் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கின்றனவே தவிர அந்த கட்சிகள் எல்லாம் திமுகவோடு கொள்கையோடு முரண்படவோ மோதவோ விவாதிக்கோ அல்லது அதை விட்டு விலகி நிற்கவோ அந்த கட்சிகளுக்கு முதுகெலும்பு கிடையாது. அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவாங்க. கிட்டத்தட்ட அடிமைகள் தான். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. ஆட்சியில் இருக்கிறவர்கள் தங்களோடு கூட்டணியில் இருக்கிறவர்களை கூட்டணி தேர்தல் நேரம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காம அவர்களுக்கு அவ்வப்பொழுது பல உதவிகள் சலுகைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சலுகைகள் உதவிகள் எல்லாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை கைகளை கட்டி போட்டு வாய்களை கட்டி போட்டு ஊமைகளாக வெறும் நடைப்பணங்களாக தமிழகத்திலே ஆக்கி கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அரிய தகவல்களை, எங்களுக்கு தெரியாத தகவல்களை வந்து நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Narathar Media நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.